கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, நன்மை செய்யுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். மத்தேயு 5:44. ஜப்பானியர்கள் சீனாவை தாக்கி பலரையும் கொன்று குவித்த நேரம். வானத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான் சாங். அவன் உள்ளம் வேதனையிலும் கோப வெறியிலும் கொந்தளித்து கொண்டிருந்தது. ஜப்பானிய விமானம் ஒன்றின் குண்டு வீச்சினால் அவனுடைய நண்பன் வாங் இறந்து விட்டான். இறந்த அவனது நண்பன் கால் முடமான மருத்துவமனை ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் ஜப்பானிய போர் விமானத்தின் குண்டு அவனை பலி கொண்டு விட்டது. முடமான நிலையில் அகோரமாய் மரித்த தனது நண்பனை நினைத்த போது அவன் உள்ளத்தில் வேதனை ஏற்பட்டது. ஜப்பானியரை என் முழு இருதயத்தோடும் பகைக்கிறேன், அவர்களை நான் சாகும் வரை வெறுப்பேன் என்று கோபத்தோடு கூறிக்கொண்டே இருந்தானாம். அருகில் இருந்த அவனது தாத்தா, சாங், ஜப்பானியர்கள் வாங்கை கொல்லவில்லை, பகையும் விரோதமும் அவனை கொன்றுவிட்டது. இந்த பகையைத்தாம் நாம் வெல்ல வேண்டும். அன்பினாலும் மன்னிக்கும் சிந்தையாலும் அதை நாம் ஜெயிக்க முடியும் என்று அவனுக்கு ஆறுதல் சொன்னாராம் அவரது தாத்தா. அவர்கள் ஒரு நல்ல கிறிஸ்தவ குடும்பத்தினர். ஆனாலும் சாங்கின் உள்ளம் வேதனையால் நிரம்பியே இருந்தது. திடீரென்று பலரும் மருத்துவமனையை நோக்கி ஓடினார்கள். என்னவென்று விசாரித்தால் ஒரு ஜப்பானிய விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் விமானி உயிருக்கு போராட்டமான நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் பரபரப்பாக பேசப்பட்டது. சாங்குடைய நண்பன் மரிப்பதற்கு காரணமாயிருந்த அந்த விமானமே சுட்டு வீழ்த்தப்பட்ட விமானம் என்று சிலர் கூறினார்கள். சாங் ஏதோ ஒரு உற்சாகத்தில் மருத்துவமனைக்கு ஓடினான். பரபரப்பான இருந்த மருத்துவமனையில் மரணத்தோடு போராடி கொண்டிருந்த ஜப்பானிய வீரன் உயிர் பிழைக்க வேண்டுமானால் யாராவது அவ்வீரனுக்கு இரத்தம் கொடுக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் பேசிக்கொண்டார்கள். யாரும் பகை உணர்வின் காரணமாக இரத்தம் கொடுக்க முன்வரவில்லை. திடீரென்று சாங் சொன்னான், அவன் வாழ்வதற்கு நான் இரத்தம் கொடுக்கிறேன். எல்லாரும் அவனை ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். பின்னால் இருந்து இன்னொரு சத்தம் கேட்டது. இல்லை, அவனுக்கு நான் இரத்தம் கொடுக்கிறேன் என்று ஒரு சத்தம். அது சாங்கின் நண்பனுடைய அப்பா. மகன் சாக காரணமாயிருந்த எதிரிக்கே இரத்தம் கொடுக்க வந்தது. அவரது மன்னிப்பின் சிந்தையை எல்லாரும் ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். சாங் தன் உள்ளத்தில் சொல்லிக் கொண்டான், பகைதான் நமது விரோதி, அதை மேற்கொள்வதற்கு மன்னிப்பு தான் சிறந்த ஆயுதம் என்று தாத்தா சொன்ன காரியத்தை நினைவில் கொண்டான். ஆம், எனக்கு அன்பானவர்களே, வேதத்திலும் மிரியாம், ஆரோன், மோசே இவர்களில் மோசே இளையவனாய் இருந்தாலும் அவன் தேவனால் அதிகமாய் பயன்படுத்தப்பட்டார். மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்தது நிமித்தம் மிரியாமுக்கு குஷ்டரோகத்தை ஆண்டவர் அனுப்பினார். உடனே மோசே மிரியாமிடம், எனக்கு விரோதமாக நீ பேசினதால் தான் உனக்கு குஷ்டரோகம் வந்துவிட்டது என்று சந்தோஷப்பட்டு ஆர்ப்பரிக்கவில்லை. தன் சகோதரிக்கு கர்த்தர் அனுப்பிய தண்டனையை குறித்து அவர் அதிகமாய் கவலைப்பட்டார். தன் சகோதரிக்காக ஆண்டவரிடம் ஜெபித்து பிரார்த்தித்தார். இது ஆண்டவரின் மன்னிப்பின் சிந்தையை அற்புதமாய் வெளிப்படுத்துகிறதல்லவா? ஆம், எனக்கு அன்பானவர்களே, உங்கள் எதிராளிகளை ஆண்டவர் தண்டிக்கும் போது மகிழ்ச்சி அடையாதீர்கள். உண்மையாகவே உங்களது மன்னிப்பின் சிந்தை இருந்தால் அவர்களின் வேதனை நீங்கும்படி மன்றாடி ஜெபியுங்கள். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களது பகைமையை நாங்கள் எங்கள் விரோதிகளுக்கு நாங்கள் சந்தோஷப்பட்டு காட்டாமல் ஆண்டவரே மன்னிப்பின் ஆயுதத்தை பயன்படுத்தி ஆண்டவரே விரோதத்தை ஆண்டவரே அழித்து விடுவதற்கு கிருபை செய்தருளும். அப்படிப்பட்ட பகைமையை எங்கள் உள்ளத்திலிருந்து அகற்றிவிடும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.